முடிஞ்சா டீமை விட்டு வெளியே அனுப்புங்க. பேட்டால் சவால் விட்ட கருண் நாயர். இந்திய டெஸ்ட் அணியில சுமார் ஏழு வருஷத்துக்கு பின்னாடி இடம் பிடிச்ச கருண் நாயர் பயிற்சி போட்டியில இந்தியா ஏ அணியில இடம் பிடிச்சு இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரா விளையாடினாரு. அந்த போட்டியில அவர் அதிரடியா ஆடி நூத்தி எண்பது ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோரை எடுத்து மிரட்டினாரு. இதுக்கப்புறமா இந்திய டெஸ்ட் அணியோட பிளேயிங் லெவன்லயும் அவருக்கு இடமளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இந்திய டெஸ்ட் அணி இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாட இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்தியா ஏ அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்க ரெண்டு பயிற்சி போட்டிகள்ல விளையாடிட்டு வருது. இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான இந்த ரெண்டு பயிற்சி போட்டிகள்ல ஃபர்ஸ்ட் பயிற்சி போட்டி மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு துவங்குச்சு. இந்த போட்டியில இந்தியா ஏ அணியில முதல்ல பேட்டிங் பண்ணுச்சு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி அஞ்சு பந்துகளை சந்திச்சு இருபத்தி நாலு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தாரு. நீண்ட கால எதிர்பார்ப்புக்கு பின்னாடி இந்திய டெஸ்ட் அணியில இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அபிமன்யு ஈஸ்வரன் இந்த போட்டியில வெறும் எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்து ஏமாற்றம் கொடுத்தாரு. இவரு துவக்க வீரரான ரோஹித் சர்மாவுக்கு பதிலா இந்திய அணியில இடம் பிடிக்கணும் அப்படின்னு பலரும் குரல் கொடுத்து வரக்கூடிய நிலையில அவர் இந்தியா ஏ அணிக்காக விளையாடி ஏமாற்றம் கொடுத்தாரு. அடுத்து மூன்றாவது வரிசையில இறங்கின கருண் நாயர் அபாரமா ஆடினாரு. சர்ஃபராஸ் கான் கூட இணைஞ்சு அவர் மூணாவது விக்கெட்டுக்கு நூத்தி எண்பத்தி ஓரு ரன்கள் கூட்டணி அமைச்சாரு. சர்ஃபராஸ் கான் தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்த நிலையில ஆட்டம் இழந்தாரு. எட்டு ரன்கள்ல தன்னோட சதத்தை தவற விட்டாரு. இன்னொரு பக்கம் கருண் நாயர் விளையாடி சதம் அடிச்சாரு. அதுக்கு பின்னாடியும் தன்னோட ரன் குவிப்ப தொடர்ந்து அவரு நூத்தி எண்பது ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோரை எடுத்து மிரட்டினாரு. துருவ் ஜுரேலும் அதிரடியா விளையாடினாரு. அவர் அதிரடியா ஆடி அரை சதம் அடிச்சாரு. இந்தியா ஏ அணி சீக்கிரமாவே நானூறு ரன்களை எட்டுச்சு. கருண் நாயரோட அற்புதமான ஆட்டத்தால அவர் இந்திய டெஸ்ட் அணியில பிளேயிங் லெவல்ல இடம் பிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. விராட் கோலி டெஸ்ட் போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய நிலையில மூன்றாம் வரிசை அப்புறம் நான்காம் வரிசையில யார ஆட வைக்கிறது அப்படிங்கிற குழப்பம் இருக்கு. இந்த நேரத்துல கருண் நாயர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறதால அவரு நிச்சயமா மூன்றாவது வரிசை இல்லைன்னா நாலாவது வரிசையில பேட்டிங் செய்ய அதிக வாய்ப்பு இருக்கு.